தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருமங்கலக்குடி என்கிற சிற்றூரில் அமைந்துள்ள சூரியனார் கோவில் நவக்கிரகங்களையும் வழிபட்ட பலன்களை தருகிறது. வாருங்கள், இது பற்றிய தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
ஒரு மனிதனின் ஆத்ம பலத்தை நிர்ணயிப்பவர் சூரிய பகவான். சூரியன் நவநாயகர்களின் தலைவன். சிவனது முக்கண்ணில் வலது கண்ணாக திகழ்பவர். அரசியல், வாழ்க்கை, அரசு வேலை, தலைமை பதவி, தந்தை வழி யோகம், புகழ், மங்களம், செல்வாக்கு, ஆட்சித்திறம் போன்றவற்றுக்கு காரணமானவர் சூரியன்தான். உலக இயக்கத்திற்கு காரணமான சூரியனை வழிபடும் முறைக்கு சௌமாரம் என பெயர். சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசியில் தனது பயணத்தை தொடங்குவதையே தமிழ் மாதப்பிறப்பு என கூறுகிறோம். கும்பகோணம் அருகிலுள்ள சூரியனார் கோவில்தான் இந்தியாவில் சூரியனுக்காக கட்டப்பட்டு இன்றும் பழுதுபடாத நிலையில் உள்ள கோவிலாகும். இந்த கோவிலின் கருவறையில் தனது இரண்டு மனைவிகளுடன் சூரிய பகவான் நின்றபடி திருமண கோலத்தில் அருள் பாலித்து வருகிறார். அனைத்து நவகிரகங்களுக்கும் தனித்தனி சந்நிதி உள்ள ஒரே கோவில் இது மட்டும்தான். அதேபோல் நவகிரக தலங்களில் சிவனின் பெயரில் இன்றி சூரியனின் பெயராலேயே அழைக்கப்படும் ஒரே கோவிலும் இது மட்டும்தான். இங்குள்ள நவகிரகங்கள் யாருக்கும் வாகனங்கள் இல்லை. தமிழ்நாட்டில் நவக்கிரகங்களுக்கு என தனித்தனியாக கோவில்களில் வழிபட்டாலும் அத்தனை தலங்களையும் வழிபட்ட பயன் சூரியனார் கோவிலுக்கு சென்று வணங்கினாலே கிடைக்கிறது. இறையன்பர்கள் தங்களின் தோஷங்கள் விலக வஸ்திரம், தானியங்கள், நகைகள், மலர்கள் ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்துகின்றனர். விளக்கேற்றி வழிபடுவது பொதுவான பிரார்த்தனையாக உள்ளது. சூரிய பகவான் பார்வையளிக்கும் தெய்வமாக விளங்குகிறார். பார்வை குன்றியவர்களும் கண்ணோய் உடையவர்களும் இங்கு வந்து வழிபட்டு பலன் பெறுகிறார்கள். சுக்கிர திசை, குரு திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் நீங்க அந்தந்த தெய்வங்களை விரதமிருந்து இங்கு வந்து வழிபடுகின்றனர். தன்னை வழிபடுவோரின் பகை கவலைகளை போக்கி வருகிறார் இந்த சிவசூரிய பகவான். நினைத்த காரியங்களை நிறைவேற்றி அருள்பவர். கண், இதயம் மற்றும் காமாலை நோய்களை தீர்ப்பவர். ஏழரை, அஷ்டம மற்றும் ஜென்மசனி திசை நடப்போரும் நவகிரக தோஷம் உள்ளவர்களும் இந்த சிவசூரிய பகவானை வழிபட்டு பலன் பெறலாம். பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த திருத்தலத்திலேயே தங்கி வழிபடுவது மிக சிறப்பாகும். மனதில் சஞ்சலங்கள் இருப்போரும், ஆபத்துகளில் அகப்பட்டுக் கொண்டோரும், துயரங்கள் சூழப்பட்டோரும் ஆதித்ய ஹிருத சுலோகங்களை பாராயணம் செய்தால் அல்லல்களும் துன்பங்களும் வந்த சுவடே தெரியாமல் மறைந்தோடிவிடும். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாச அஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்கிற இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் காலை நேரத்தில் உச்சரித்து வருவது சிறப்பானது.